திருச்சி சமயபுரம் நால் ரோடு அருகே சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் புதிய நுழைவாயில் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திருச்சி சமயபுரம் நால் ரோடு அருகே சமயபுரம் மாரியம்மன் கோயிலின் பழமையான பிரதான நுழைவாயிலில் அமைந்திருந்தது. தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு சமயபுரம் வழியாக செல்லும் வாகனங்கள் அனைத்தும் பயணத்தின் போது விபத்து ஏதும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த நுழைவு வாயில் வந்து பூஜை செய்துவிட்டு செல்லும் வழக்கம். இந்த நுழைவு வாயிலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டேங்கர் லாரி மோதி விபத்துக்குள்ளானதில் நுழைவாயில் தூண் சேதமடைந்தது. இதனையடுத்து பழுதடைந்த நுழைவாயில் அகற்றப்பட்டது. மேலும் அதே இடத்தில் புதிய நுழைவாயில் கட்டப்படும் என கோவில் நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து 42 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நுழைவாயில் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து நுழைவாயிலில் அடிக்கல் நட்டனர். விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.